காலையில சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? இந்த அவங்க வந்து பல ப ஒரு மாதிரிப்பட்ட லைவுக்கெல்லாம் போவாங்க பாத்தியா? அங்கெல்லாம் போய் பேட் கமெண்ட் போடுவாங்களா? அத மாதிரி நினைச்சிட்டு நம்மகிட்ட வந்து போடும் பேசுவாங்க. அப்புறம் வந்து நம்ம பேசுறத பார்த்துட்டு ஓகே இந்த அக்கா கிட்ட அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு அவங்கள மாத்திப்பாங்களா? எனக்கு அதுவே ஒரு சந்தோஷம். நான் பார்த்து கஷ்டமெல்லாம் சொன்னால் ஒரு நாள் போதாது, ஆனாலும் சிரிப்பேன். சரோ, எல்லார் வாழ்க்கையிலயும் நிறைய கஷ்டங்கள் இருக்கு சரோ. என்ன அதையெல்லாம் நம்ம வந்து லைவ்ல எல்லாம் ஷேர் பண்ண முடியாது. கஷ்டம் இல்லாத மனுஷன் யார் இருக்கா சொல்லு? நான் ஒரு உண்மையை சொல்லட்டா சரோ? எங்க அம்மா எல்லாம் வந்து எப்படி சொல்ல, ஆறு வயசுல இருந்தே வேலைக்கு போனேன்னு சொல்லுவாங்க, சரியா? அப்புறம் கல்யாணம் பண்ணி வந்து அப் எங்க அப்பா வந்து எனக்கு ஆறு வயசு இருக்கும்போதே இறந்து போயிட்டாரு. அதுக்கு பிறகு எங்க அம்மா தான் எங்களை கஷ்டப்பட்டு வேலை செய்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு, ம் அவங்களுக்காக ஒரு நாள் கூட ஒரு ஜவுளி கடையில போய் ஒரு சாரியோ எதுவுமே கோடியா எடுத்ததே கிடையாது சரோ. அவங்க கோடி சாரி உடுத்து நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு எங்க அம்மையை நினைச்சா இன்னைக்கும் அழுவ அப்படி பொத்துட்டு வந்துடும். அப்படி அவங்களுக்காக எதுவுமே இல்லை சரோ. எப்படி சொன்னா, அவங்க இறக்கிறதுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்ன, ஒரு நாளுக்கு முன்னாடி கூட ஆஹ் முப்பது ரூபாய்க்கு ஈக்கு வித்துருக்காங்க சரோ. அப்படி ஈக்கு கிழிப்பாங்க, ஓலை முனைவாங்க, ஏதாச்சும் ஒரு வேலை செய்துகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ கஷ்டமா எங்க அம்மா வந்து இருந்து அவங்களுக்குன்னு எதுவுமே ஒரு சந்தோஷத்தையுமே அனுபவிக்காமலே இறந்து விட்டாங்க சரோ. சிரிக்கும் போதுதான் கவலையெல்லாம் கடந்து செல்லும். ஆமா சரோ, உண்மைக்கு நீ என்ன நினைச்ச நினைச்சுக்க, நான் அந்த லைவ் பேசாமலாம் இருந்தேன்னு வச்சுக்கிடுமே, இதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாச்சும் ஆனாலும் ஆவி இருக்கும் சரோ. அவ்வளவு மன கஷ்டம் எனக்கு உண்டு. ஏதோ சரி இதுல எல்லாம் பேசி கொஞ்சம் சிரிச்சு எனக்கு அப்படி டைம் பாஸ் போறதுனாலதான் அப்படியே இரு அப்படி போய்கிட்டு இருக்கு. பியூட்டிஃபுல். வாங்க முருகன் அண்ணா, முருகேசன் அண்ணா, காலை வணக்கம். ஜெயராஜ் ஹாய்மா, வாங்க ஜெயராஜ் அண்ணா, இனிய காலை வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டுல ஒரு அம்மா இருக்கே, அது யாரு? மாமியாரா? இல்ல சரோ, அது எங்க அம்மா தான், இறந்துட்டாங்கல்லாம். ஏப்ரல் பதினோரா பதினோ பதினஞ்சு எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. ஏப்ரல் ரெண்டாம் தேதி உடம்புக்கு முடியாம வந்த இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் வச்சு பார்த்தேன். எங்க வீட்டுல வச்சுதான் எங்க அம்மா இறந்தாங்க. ஆம்பளை பிள்ளைங்கெல்லாம் பார்க்கவே இல்லை சரோ.
அது எனக்கு இந்த ஆம்பளை பிள்ளைகள் அப்படி இப்படின்லாம் சொல்லுவா பாத்தியா, அதெல்லாம் வந்து அதெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மாவையே பார்த்துக்கல. கடைசியில் நான் எங்கள் வீட்டில் தான் உங்கள் மாமா தான் எல்லாமே பார்த்தது.